இன்னைக்கு எபிசோடு ஒரு தரமான எபிசோடா இருக்க போது ஏகப்பட்ட ரோஸ்டிங் சம்பவம் நடந்திருக்கு. எதிர்பாராத பல சம்பவங்கள் கண் கலங்கின ஜாக்லின் முதற்கொண்டு பார்த்தோம் அப்படின்ற மாதிரி தகவல் கிடைச்சிருக்கு. அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பல பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பாருங்க அப்படின்றத கேட்டுக்கிறேன். கான்டென்ட்டுக்குள்ளே போயிடும். ஓகே, ஃபர்ஸ்ட்டு இத்தனை நாள் நீங்களாம் வெயிட் பண்ணுறீங்களே, ஜாக்லினுக்கு அப்ரிசியேஷன் கிடைக்கல கிடைக்கல கிடைக்கலன்றீங்களே, இன்னைக்கு கிடைக்கும். உச்சகட்ட கைத்தட்டல் இன்னைக்கு ஜாக்லின் வந்திருக்கு. அந்த கைத்தட்டல் வந்த உடனே ஜாக்லின் வந்து கையெடுத்து கும்பிட்டு ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிட்டாங்க அப்படின்ற தகவல் நமக்கு வந்திருக்கு. Exclusive update. இன்னைக்கு ஸ்கோரிங் ரேட்டு ஜாக்லின் தான், மஞ்சரி, இவங்க ரெண்டு பேர் தான் பிளாஸ்டிங்காக இருக்க போகுது இன்னைக்கு எபிசோடு. பேச்சாடா பேசுறீங்க, பேச்சா பேசுறீங்க, இப்போ வாங்கன்ற மாதிரி இப்போ களத்துல இறங்கிட்டா செய்கை தான் அப்படின்ற மாதிரி மஞ்சரியும் ஒரு பக்கம் இந்த ஜாக்லினும் இறங்கி சுத்துற சுத்துல எல்லாரும் ஒரு மூலையில அப்படியே சைலண்ட் ஆகி உட்காந்துட்டாங்க. கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க. ஒட்டுமொத்த வீடியுமே அதிர்ந்து போயிருக்கு அப்படின்றதான் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டு. இன்னைக்கு மறக்காதீங்க மக்களே, மறக்காதீங்க, வேற மாதிரி சம்பவங்கள் இருக்கிறது அப்படின்றது. ஸோ ரயனுக்குமே பயங்கரமான பாராட்டுகள் கிடைச்சிருக்கு. ரயன், நீ வேற மாதிரி பாயிண்ட்லாம் பேசுற, சூப்பரான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்க அப்படின்ற மாதிரி. ஆனால் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கேன்சல் பண்ணியாச்சு. ரயனுக்கு மிகப்பெரிய பாராட்டுகளும் அப்ளாஸுமே கிடைச்சது அப்படின்ற தகவல் நமக்கு கிடைக்கிறது. ஓகே, அடுத்து முத்துக்குமரனுக்கும் நிறைய இடத்துல ஸ்கோரிங் பாயிண்ட்ஸ் அமைஞ்சுது. பட் கம்பேர் டு முத்துக்குமரன், ஜாக்லின் மற்றும் மஞ்சரிக்கு ஹெவியா இருந்தது இன்னைக்கு எபிசோட் அப்படின்றது தான் உச்சகட்ட பரபரப்பு. ஸோ முத்துக்குமரனுக்கும் அங்கங்க பாயிண்ட் பேசும்போது காமெடியாக ஃபன்னாக எடுத்துட்டு போது நிறைய அப்ளாஸும் கிடைச்சது அப்படின்ற ஒரு அப்டேட்டுமே இருக்கு. தீபக்குக்கும் கிடைச்சிருக்கு. ஸோ மேஜாரிட்டியாக அப்ளாஸ் கிடைச்ச நபர்கள் யாருன்னா இந்த எல்லோ மற்றும் ப்ளூ டீமுக்கு தான் அப்ளாஸே கிடைச்சிருக்கு அப்படின்றதான் பார்க்க முடிஞ்சுது அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அடுத்ததா பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் ரோஸ்டிங்கு, அதுதான் வேற மாதிரி. இன்னொரு பக்கம் சௌந்தர்யாக்கு நோ கிளாப்ஸ், சௌந்தர்யா கிளாப்ஸே கிடையாது. அப்படியே வந்து சௌந்தர்யா போட்டு செய் செய் செய்ன்னு செஞ்சு விட்டாங்களா இன்னைக்கு. அதில் குறிப்பாக சௌந்தர்யா நீங்கள் வேற மாதிரி ஒரு ட்ராக்ல போறீங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டுமே சௌந்தர்யா கொடுத்துட்டாங்க. வேற மாதிரி ட்ராக் என்னன்னா பின்னாடி முதுகுகள் பின்னாடி பேசுவதே சௌந்தர்யாவோட வேலையா இருக்குன்ற மாதிரி ஒரு இன்புட்டை கொடுத்துருக்காங்க. அடுத்த வாரம் வரட்டும் மேடம், எங்க வந்து என்ன பேசுறாங்க நான் பார்க்கறேன், wait and see, I will there அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா ஆட்டத்தை அடுத்த வாரம் நான் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்கேன். ஒரு இன்புட்டுமே போயிருக்கு அப்படின்றதான் வருது. சௌந்தர்யாவுக்கு ஐ மீன் ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி அடுத்தவங்களோட ஸ்ட்ராட்டஜியை எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி ஒரு டாஸ்க் வருமா, அப்போ மட்டும் அவங்க சொல்லும் போது கிளாப்ஸ் வந்திருக்குதுன்னு தான் தகவல். மற்றபடி சௌந்தர்யாக்கு நீ ஒரு கிளாப்ஸும் இல்லை. ஸோ முழுக்க முழுக்க கிளாப்ஸ் வந்தது இந்த பக்கம் தான். அதுக்கப்புறம் ஜெஃப்ரியை வருன்னு வறுத்து எடுத்திருக்கார். ஜெஃப்ரியை வெளியே வாடா பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரியை போட்டு செஞ்சு விட்டுருக்காராம். ஜெஃப்ரியோட நிலைமை இப்படி ஆகி போச்சே அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரியோட நிலைமை ஒரு பக்கம். ஓகே, அடுத்து வேற யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜே விஷாலும் அன்ஷிதாக்கு எவ்வளோ ஃபேவரிசம் பண்றாங்கன்றதை ஜாக்லின் கம்ப்ளீட்டா எக்ஸ்போஸ் பண்ணி விஜே விஷாலை டோட்டலா முடிச்சு விட்டாங்க. அவர் பிக் பாஸ் வீட்டுடைய கேப்டன் இல்லை, அன்ஷிதாக்கு கேப்டனாகவே செயல்படும் விஜே விஷாலை பார்த்தீர்களா? எப்பா சார் என்ன சார் சொன்னீங்க? டைலாக் டைலாக் என்ன டைலாக்? காதுல காதுல கேட்கல, டைலாக் டைலாக் திரும்ப சொல்லுங்க. முதுகில் குத்துறது நம்பிக்கை துரோகி நம்பிக்கை துரோகி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, கேக்குதா கேக்குதா? விஜய் நல்லா கேட்டிருக்கு போல. விஜே விஷால் அப்படியே சைலண்டாகி அப்படியே உட்கார வச்சிருக்காங்களாம். தட்டி தலைமையில தட்டி உட்கார் உட்கார் அப்படின்ற மாதிரி உட்கார வச்சிருக்காங்களா. அதான் பயஸ்டு கேப்டனா இருந்து முட்டு கொடுத்தா இந்த மாதிரி தான் வீக்கெண்ட்ல உங்களை வச்சு செய்வாங்கன்றத செஞ்சு விட்டாங்க விஜய் விஷால அப்படின்ற தகவலும் வருது. மன நிம்மதியா இருக்குங்க எனக்கு. ஏண்டா உனக்கு இது அன்ஷிதாக்குன்னா மட்டும் அப்படியே எல்லாம் கத்துது. பவித்ரா இலக்காரமா, ஜாக்லின் உனக்கு இலக்காரமா, அவங்க என்ன இஷ்டத்துக்கு வாய் கிளி கிளின்னு பேசுவாங்களாம், அவரை கேட்க மாட்டாங்களாம். அன்ஷி பொறுமை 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 அன்ஷி, ஜாக்லின் அப்படின்னு கத்துவீங்க. இப்படி கத்துவீங்க. அதான் வீக்கெண்ட்ல தான் ஒழுங்கா நான் நல்ல கேப்டனா இருந்தார், நான் பாராட்டுறேன். நல்ல கேப்டனா இருந்தார் விஜய் விஷால். நான் இல்லை அந்த சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ண நிறைய சூப்பர். ஆனா அந்த கேம்ல வந்து அவர் பண்ணது இருக்கு இல்லையா, டோட்டலா அவரை முடிச்சு விட்டாங்க அப்படின்றதான் பாயிண்ட். இதுல அல்டிமேட் என்ன தெரியுமா, அர்ச்சனாக்கா இருக்காங்களா, அர்ச்சனா போன சீசன் டைட்டில் ஒன்று இருக்காங்களா, வீடியோ போட்டு சில விஷயங்கள்லாம் பண்ணாங்க இல்லையா, அதுக்கும் பதிலடி கொடுத்துருக்காரு அப்படின்ற தகவல். மேடம் உங்க வேலை உண்டு, உங்க வேலையை பார்த்துருக்கலாம் நீங்க. நான் தான் சொல்றேனேங்க, அர்ச்சனா வந்து அதை பத்தி நம்ம பேசுவோம். இதுக்கும் ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. அருணுக்குமே ரோஸ்டிங் சம்பவம் நடந்திருக்கு. அருண் ஏன் இப்படி பண்ணீங்க, எதுக்கு பண்ணீங்கன்ற மாதிரி அருணுக்கு ரோஸ்டிங்கு, பவித்ராக்கு ரோஸ்டிங்கு. ஆக மொத்தத்துல அந்த பிங்க் டீமோ ரெட் டீமோ விட்டே வைக்கல, கிளி கிளி கிளின்னு கிழிச்சு விட்டுருக்காப்புல. எதுக்கு பேச்சாடா பேசுனீங்க பேச்சு அப்படின்ற மாதிரி இருந்தது. நாங்க டீம் இல்லை, அவங்க தான் டீம் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருந்தாங்க. நாங்க தப்பு பண்ணல, அவங்க தான் தப்பு பண்ணாங்கன்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்களே. ஒட்டு மொத்தமா உட்கார வச்சிருக்காங்க அப்படின்றதான் பேசவே முடியாம தவிச்சு போயிருக்காங்க. இதுல குறிப்பா அன்ஷிதா அவர்களுக்கு தான் ஹெவி ரோஸ்டிங் நடந்திருக்கு. அதுல குறிப்பா அக்செப்டன்ஸ் ஃபேக்டரே இல்லாம தப்பை உணராம அவன் தப்பு அவன் தப்பு அவன் தப்புன்னு தான் சொல்லிட்டே இருக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால உச்சகட்ட ரோஸ்டிங் அன்ஷிதா வாங்கிக்கிட்டு ஒரு பாயிண்ட்ல கண் கலங்கி விட்டார் அப்படின்றதான் தகவல். ஸோ இன்னைக்கு எபிசோடு பிளாஸ்டான எபிசோடா இருக்க போது. ஸோ கடந்த 3 வாரமாவே விஜய் சேதுபதி எபிசோட் நல்லா இருக்குல்ல, அதுக்கு நடுவில் அந்த 4 வாரம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்ததுங்க. இந்த ஒரு பேட்டர்ல ஸ்டார்டிங்லேயே இருந்தா நமக்கும் நல்லா இருந்திருக்கும், வியூவர்ஸுக்கும் நல்லா இருந்திருக்கும், பார்க்குறவங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். ஆக மொத்தத்தில் இன்னைக்கு ஒரு கொண்டாட்டம் தான் அப்படின்றது நான் சொல்லிக்கிறேன். மறக்காம எல்லாரும் எபிசோடுக்கு பார்த்துருங்க. Bye guys.